மன்சோரு சாப்பிட்ட ரசிகர்களை கண்டித்த நடிகர் சூரிக்கு கவிஞர் வைரமுத்து பாராட்டு தெரிவித்துள்ளார் மதுரையில் மாமன் பட வெளியீட்டை ஒட்டி சூரி ரசிகர்கள் மண்சோறு சாப்பிட்ட நிலையில் இதை கடுமையாக கண்டித்துள்ளார் சூரி பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடித்துள்ள மாமன் திரைப்படத்தை சென்னை வடபழனியில் உள்ள திரையரங்கில் சூரி ரசிகர்களுடன் கண்டு ரசித்தார் அவருக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பளித்தனா் படத்தை பார்த்துவிட்டு ரசிகர்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பதாக நிகழ்ந்தார் சூரி இந்த மாதிரி படங்களில் நான் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் அது எனக்கு ரொம்பவே இப்போ எனக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு பெரிய வெற்றியாக அடைஞ்சிருக்கு நான் நம்புகிறேன் நம்பிக்கலாம் ரொம்ப முட்டாள்தனமானது ரொம்ப முட்டாள்தனமானது எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா ஒரு என் காதுக்கு ஒரு நான் பார்ப்பேன் என்ன இம்ப்ரெஸ் பண்ணு நினச்சிக்கிட்டோ இல்லை படம் நல்லா ஓடணும்னு நினச்சிக்கிட்டோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அதை விட்டு மனுஷ ஒரு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன ரொம்ப வேதங்காக இருக்குது இதுக்கு அந்த காசுக்கு எங்கே ஒரு நாலு பேருக்கு தண்ணி தண்ணி வாங்கி கொடுத்தாங்க கூட சந்தோஷப்பட்டுக்கலாம் ரெண்டு பேருக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம் பேருக்கு சாப்பாடு தம்பியெல்லாம் அப்படி இருக்கப்போ அந்த சாப்பாடுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவே இல்லை அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க இந்த தேட்டருக்கு வந்திருக்கேன் உள்ளே போய் பார்த்து எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களே படத்தை பார்க்குறாங்க அழுகுறாங்க இப்படி இருக்கப்ப எனக்கு இப்படி ஒரு செயலை பண்ணி நீங்கள் வந்து தயவு செய்து தம்பி என் தம்பியாவோ என் ரசிகளுக்கு தகுதியே இல்லை யார் ஒருத்தங்க இந்த மாதிரி முட்டாத்தனமாக பண்ணுற ஒரு ஓடாது அவங்க அவங்க வேலையை பாருங்கள் தெரிசி சொல்கிறேன் இதனிடையே சூரியின் இந்த செயலுக்கு கவிஞர் வைரமுத்து பாராட்டு தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பகுத்தறிவு இல்லாதவர்கள் தன் ரசிகர்களாக இருக்க முடியாது என்று சொல்வதற்கு துணிச்சல் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார் மேலும் மண்சோறு தின்றால் ஓடாது மக்களுக்கு பிடித்தால் மாமன் ஓடும் என பகுத்தறிவு காத்திருக்கும் சூரிக்கு பலே பாண்டியா என்று வைரமுத்து புகழாரம் சூட்டியுள்ளார்